அத்தியாயம் 446. ஒளியின் தேவி ஆரியாவின் ரகசியம் பாகம் 2. 9வது மற்றும் 11வது புனித காவலர்களின் ஒருங்கிணைந்த மந்திரத்தின் விளைவுகள் மெல்ல மெல்ல மறைந்து கொண்டிருந்தன. சதுப்பு நிலங்கள் மீண்டும் தங்கள் ஈரமான தன்மையை பெற்று வந்தன. லின்சின் குகையிலிருந்து வெளியே வந்தான். அவன் முகத்தில் திருப்தியான புன்னகை தெரிந்தது. பாம்பு பிசாசு கடவுளின் உடல் முழுவதுமாக கையாளப்பட்டு விட்டது என்பது அவன் முகத்திலிருந்து தெளிவாக தெரிந்தது. தலைவா, இந்த குகையில் புதையல் தேடப் போலாமா? என்று லின்சின் உற்சாகத்துடன் கேட்டான். ஆனால் லாங் ஹாவோசெனின் கவனம் குகையிலுள்ள புதையல்களில் இல்லை என்பதை அவன் விரைவில் உணர்ந்தான். அதற்கு மாறாக அவன் அருகிலிருந்த பிசாசு கடவுள் தூணை உற்று நோக்கிக் கொண்டிருந்தான். அந்த பிரம்மாண்டமான தூண் தன் முந்தைய பிரகாசத்தை இழந்திருந்தது. நீண்ட நேரம் அங்கு நின்றிருந்த அது இப்போது ஒரு சாதாரண கல்தூணை போலவே தோன்றியது. அதைச் சுற்றி ஒரு பெரிய பாம்பு வடிவிலான சிற்பம் பின்னிக் கொண்டிருந்தது. ஆனால் அதன் கண்களில் இருந்த சிவப்பு ஒளி மங்கலாக இருந்தது. தலைவா, இந்த பிசாசு கடவுள் தூணை அழிக்க நினைக்கிறியா? என்று லின்சின் ஆச்சரியத்துடன் கேட்டான். ஆனால் அவனுக்கு அதிர்ச்சியளிக்கும் வகையில் லாங் ஹாவோசென் உறுதியாக தலையசைத்தான். லாங் ஹாவோசனை பார்த்த மற்றவர்கள் ஆச்சரியத்தில் உறைந்து போனார்கள். 6000 ஆண்டுகளுக்கு முன்பு இருண்ட காலம் தொடங்கியதிலிருந்து எண்ணற்ற பிசாசு கடவுள்கள் இறந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை 72 பிசாசு கடவுள் தூண்களில் ஒன்று கூட அழிக்கப்படவில்லை. இதற்காக கோவில் கூட்டமைப்பு எவ்வளவோ முயற்சிகள் செய்தது. ஆனால் தெய்வீக ஆயுதங்களின் வலிமையைக் கொண்டு கூட அவற்றை அழிக்க முடியவில்லை. ஆனால் இப்போது லாங் ஹாவோசென் இந்த பிசாசு கடவுள் தூணை அழிக்க விரும்புவதாக காட்டிக்கொண்டிருந்தான். அவனை அனைவரும் நம்பினாலும் அவன் தன் திறனை மிகையாக மதிப்பிடுகிறான் என்று அவர்களுக்கு உணர்வு இருந்தது. பிசாசு கடவுள் தூணின் வலிமையை லாங் ஹாவோசென் எப்படி அறியாமல் இருக்க முடியும்? காட்டு மலைப்பாம்பு மன்னனின் உள்மணியின் முழு வீச்சு தாக்குதலின் விளைவை அவன் நேரில் பார்த்தவன்தானே. ஆனால் பிசாசு கடவுள்களின் 72 தூண்கள் அவர்களின் அடித்தளம் என்பதையும் அவன் அறிந்திருந்தான். இந்த 72 தூண்கள் அழிக்கப்படாத வரை கோவில் கூட்டமைப்பு பிசாசு இனத்தை வெல்ல வேண்டும் என்பது வெறும் கனவாகவே இருக்கும். இப்போது ஆண்ட்ரோமாலியஸ் அவர்களால் தோற்கடிக்கப்பட்டு அவனது பிசாசு கடவுள் தூண் அவர்கள் முன் திறந்து கிடந்தது. இது 72 தூண்களில் கடைசியாகவும் மிகவும் பலவீனமானதாகவும் இருந்தது. இதை பார்த்து லாங் ஹாவோசென் ஆசைப்படாமல் எப்படி இருக்க முடியும்? நான் முயற்சி செய்ய விரும்புகிறேன் என்று லாங் ஹாவோசென் உறுதியாகச் சொல்லவில்லை. ஆனால் அவன் குரலில் ஒரு உணர்ச்சி தொனித்தது. அவனது உணர்ச்சிகளால் பாதிக்கப்பட்டு அனைவரும் மெல்ல மெல்ல தீவிரமான பார்வையை வெளிப்படுத்தினார்கள். சிமாசியான் தனது ஒளியின் ஆற்றல் பந்தை தூக்கினான். தலைவா, முதலில் நான் முயற்சி செய்கிறேன் என்றான். குரோவா. அந்த நேரத்தில் திடீரென ஒரு குறைந்த கர்ஜனை எழுந்தது. சிமாசியானின் யோசனையை தடை செய்தது.
அந்த கர்ஜனை ஹாவோயுவிடமிருந்து வந்தது. லாங் ஹாவோசென் தன் பழைய துணையை ஆச்சரியத்துடன் பார்த்தான். ஹாவோயுவின் மனநிலை இயல்பாக இல்லை என்பது தெளிவாக தெரிந்தது. அந்த பிரம்மாண்டமான பிசாசு கடவுள் தூணை பார்த்தவுடன் ஹாவோயுவின் மனம் குழம்பியது போல் தோன்றியது. லாங் ஹாவோசென் உடனடியாக உணர்ந்தான், ஹாவோயுவின் மனநிலை அவனது கட்டுப்பாட்டையும் மீறி சென்று கொண்டிருந்தது. விவரிக்க முடியாத ஒரு பதற்றத்துடன் ஹாவோயுவின் இதயத்திலிருந்து வலி பரவியது. அது லாங் ஹாவோசனுக்கும் பரவியது. அதன் ஐந்து பெரிய தலைகள் ஒரே நேரத்தில் மேலே உயர்ந்து கோபத்தில் கர்ஜித்தன. சிறிய ஒளி, சிறிய நெருப்பு, சிறிய பச்சை, சிறிய நீலம், சிறிய ஊதா ஆகியவை ஒரே மனநிலையை பகிர்ந்து கொண்டன. அவை விவரிக்க முடியாத கோபத்தாலும் ஆவேசமான கோபத்தாலும் நிரம்பியிருந்தன. உடனடியாக ஹாவோயுவின் உடலில் இருந்து தீவிரமான ஊதா ஒளி பரவியது. இந்த ஊதா ஒளி தோன்றியவுடன் ஹாவோயுவின் உடல் முழுவதும் தீப்பிழம்புகள் எரியத் தொடங்கின என்று லாங் ஹாவோசன் ஆச்சரியத்துடன் உணர்ந்தான். ஹாவோயு, வேண்டாம் என்று பயந்து போய் லாங் ஹாவோசன் அதை தடுக்க முயன்றான். ஏனெனில் ஹாவோயு தன் உயிரின் மூலத்தையே எரித்துக் கொண்டிருப்பதை அவன் உணர்ந்தான். ரா! ஹாவோயுவின் ஐந்து பெரிய தலைகள் ஒரே நேரத்தில் திரும்பி லாங் ஹாவோசனை நோக்கி கொஞ்சம் குரூரமாக கர்ஜித்தன. உடனடியாக அதன் பின்புறத்தில் உள்ள பெரிய இறக்கைகள் விரிந்து அதன் பிரம்மாண்டமான உடலை நேராக பிசாசு கடவுள் தூணை நோக்கி எடுத்துச் சென்றன. ஊதா தீப்பிழம்புகள் மேலும் மேலும் வன்முறையாக எழுந்தன. இந்த நேரத்தில் ஹாவோயு ஒரு கட்டுப்படுத்த முடியாத குழந்தையைப் போலத் தோன்றியது. அதன் அசாதாரண பிடிவாதத்தை லாங் ஹாவோசனால் கூட அடக்க முடியவில்லை. பிசாசு கடவுள் தூணிலிருந்து 20 மீட்டர் தொலைவு இருக்கும்போது அதன் பெரிய உடல் வானில் தங்கி நின்றது. ஹாவோயுவை சுற்றி எழுந்த ஊதா தீப்பிழம்புகள் தூணுக்கு அருகில் செல்ல செல்ல அந்த பிசாசு கடவுள் தூண் சற்றே நடுங்குவது போல் லாங் ஹாவோசனுக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டது. அது எப்படி இருக்க முடியும்? பிசாசு கடவுள் தூண் நடுங்குகிறதா? லாங் ஹாவோசன் குழப்பத்தில் இருக்கும்போது ஹாவோயு தன் நகர்வை செய்தது. தீவிரமான ஊதா தீப்பிழம்புகள் திடீரென அதன் மேலே ஒன்று சேரத் தொடங்கின. உடனடியாக ஹாவோயு தன் ஐந்து பெரிய தலைகளால் ஒரே நேரத்தில் கர்ஜித்து ஐந்து ஒளிகள் அதிலிருந்து வெளிப்பட்டன. இவை ஐந்து விசித்திரமான படிகங்கள், ஒவ்வொன்றும் அதன் ஐந்து தலைகளை ஒத்திருந்தன. தங்கம், சிவப்பு, பச்சை, நீலம், ஊதா நிறங்களில் இருந்த இந்த ஐந்து படிகங்கள் ஹாவோயுவின் ஐந்து தலைகளுக்கு மேலே மிதந்தன. ஆனால் அவை விடுவிக்கப்பட்டவுடன் அந்த ஊதா தீப்பிழம்புகள் அதன் எண்ணத்தை பின்பற்றுவது போல முன்னோக்கி வேகமாக பாய்ந்தன. ஐந்து படிகங்கள் மெதுவாக பறந்து ஒரு வட்ட வடிவத்தை உருவாக்கின. ஒவ்வொரு படிகமும் ஒரு திசையை நோக்கி சென்றது. அந்த ஊதா நெருப்பு அவை உருவாக்கிய பகுதியின் நடுவில் ஒன்று சேர்ந்தது. முன்பு பிரம்மாண்டமாக இருந்த ஊதா தீப்பிழம்புகள் விரைவாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சுருங்கின. ஆனால் தீவிரமான ஊதா தங்க ஒளியுடன் பிரகாசித்தன.
மெல்ல மெல்ல இந்த ஊதா தங்க ஒளிப்பந்து விரிவடைந்து ஒரு அம்பின் வடிவத்தை எடுத்தது. ஹாவோயுவின் 5 தலைகள் ஒரே நேரத்தில் கர்ஜித்தன. பின்னர் அந்த அம்பு உடனடியாக பிசாசு கடவுள் தூணை நோக்கி அனுப்பப்பட்டது. அது விடுவிக்கப்பட்டவுடன் ஹாவோயுவின் பிரம்மாண்டமான உடல் மறைந்தது. 5 படிகங்களும் அதற்குள் திரும்பின. ஒவ்வொரு தலைவாயிலிருந்தும் இரத்தம் வெளியேறுவது தெளிவாகத் தெரிந்தது. அதே நேரத்தில் அதன் உடல் ஆன்மீக ஆற்றலுடன் ஏற்ற இறக்கமாக இருந்தது. லாங் ஹாவோசென் எப்போதும் ஹாவோயுவின் நிலையை கவனித்து வந்தான். அவனது ஆன்மீக ஆற்றல் ஓரளவு மீட்கப்பட்டிருந்ததால் உடனடியாக அதை நோக்கி விரைந்தான். 4 புனித காவலர்களும் அவனை பின்தொடர்ந்தனர். 10வது புனித காவலர் மட்டும் லாங் ஹாவோசனை முந்தி ஹாவோயுவை நோக்கி விரைந்து அதன் எடையை தாங்க முயன்றார். ஆனால் ஹாவோயு உண்மையில் மிகவும் பிரம்மாண்டமானது. அதன் பெரும் எடையை காற்றில் நிபுணத்துவம் பெற்ற 10வது புனித காவலரால் தாங்க முடியவில்லை. குறிப்பாக அதிலிருந்து பரவிய ஊதா எண்ணத்துடன் தொடர்பு கொண்டவுடன் அவர் பலவீனமடைந்தார். இந்த நேரத்தில் ஒரு மஞ்சள் ஒளி ஹாவோயுவின் மீது பிரகாசித்து அதன் எடையை பெருமளவு குறைத்தது. லாங் ஹாவோசன் மற்றவர்களை வழிநடத்தி ஹாவோயுவை பார்த்து கவனித்தான். இதற்கிடையில் ஊதா தங்க அம்பு துல்லியமாக பிசாசு கடவுள் தூணை தாக்கியது. எல்லோரும் பார்க்கும்போது அது ஒரு பிரகாசமான கதிராக மாறி தூணுக்குள் சென்று இன்னும் அசையாமல் இருந்தது. முதலில் கொஞ்சம் நம்பிக்கையுடன் இருந்த மற்றவர்களின் முகங்களில் உடனடியாக இருள் பரவியது. ஆமாம், ஹாவோயு வலிமையானவனாக இருந்தாலும் அவனால் எப்படி ஒரு பிசாசு கடவுள் தூணை சேதப்படுத்த முடியும்? அவர்கள் ஏன் இவ்வளவு எதிர்பார்ப்புடன் இருந்தார்கள் என்று கூட ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் எல்லோரும் ஹாவோயுவின் துக்கத்தை உணர்ந்தபோது லாங் ஹாவோசென் திடீரென தாக்குதலுக்கு உள்ளான பிசாசு கடவுள் தூணை பார்த்து ஆச்சரியத்தில் கத்தினான், பாருங்கள். லாங் ஹாவோசெனின் உணர்வு மற்றவர்களை விட மிகவும் ஆழமானது. அந்த ஊதா ஒளி மறைந்தவுடன் அவனும் ஹாவோயுவின் தாக்குதல் பயனற்று போனதாக நம்பினான். ஆனால் விரைவில் அவனது உணர்வு மாறியது. ஏனெனில் முன்பு பெருமளவு நடுங்கிய பிசாசு கடவுள் தூணிலிருந்து ஒரு மரண அமைதி உணரப்பட்டது. அது இப்போது சரிந்து விடுவது போல இருந்தது. அதிலிருந்து வெளிப்பட்ட ஆன்மீக ஆற்றல் ஆவேசமான மன உளைச்சலுடன் இருந்தது. ஊதா ஒளி மீண்டும் தோன்றியது, உள்ளிருந்து வெளியே பரவியது. முதலில் அந்த ஊதா ஒளி மிகவும் பலவீனமாக இருந்து பிசாசு கடவுள் தூணில் மெல்லிய அலைகளை மட்டுமே உருவாக்கியது. ஆனால் நேரம் செல்லச் செல்ல அது வலுவடைந்து அந்த பிரம்மாண்டமான தூணில் சிறிய விரிசல்கள் தோன்றத் தொடங்கின. சிமா சியான் ஆவேசமாக கத்தினான். தன் ஒளியின் ஆற்றல் பந்தை வன்முறையாக ஆட்டினான். அவனது முதுகில் உள்ள ஆன்மீக இறக்கைகள் விரிந்து முழு வேகத்தில் அந்த பிரம்மாண்டமான பிசாசு கடவுள் தூணை நோக்கி முன்னேறினான். ஒரு பயங்கரமான உலோக ஒலி காதை பிளக்கும் விசில் சத்தங்களுடன் பிசாசு கடவுள் தூணை தாக்கியவுடன் உரத்த ஒலியுடன் வெடித்தது.
குண்டாஸ். ஒளியின் மாபெரும் பந்து தாக்கிய இடம் உண்மையில் அழிக்கப்பட்டது. எண்ணற்ற கரும்பச்சை ஒளிகள் சிதறின. ஒரு ஊதா தங்க நிறம் உள்ளிருந்து பயங்கர வேகத்தில் வெளிப்பட்டது. மங்கலாக அந்த பிசாசு கடவுள் தூணிலிருந்து எண்ணற்ற புலம்பல் கூக்குரல்கள் வெளிவந்தன. பல ஆன்மாக்கள் அந்த பெரும் அழிவுடன் இலக்கு வைக்கப்பட்டது போல. பாங் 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 என்று தொடர்ந்த உரத்த குண்டாஸ் ஒலிகளுடன் பிசாசு கடவுள் தூணை உருவாக்கிய ஆற்றல் பொருள் கரும் சிவப்பு ஒளி சிதறத் தொடங்கியது. முழு இருண்ட சதுப்பு நிலங்களும் அதனால் அதிர்ந்தன. ஒரு முழக்க ஒலி அனைத்து பிசாசு மாகாணங்களிலும் ஒலித்தது, குறிப்பாக எல்லையில் கூடியிருந்தவை. அந்த ஒரு தூணின் அழிவால் மற்ற அனைத்து பிசாசு கடவுள் தூண்களும் துக்கமான கூப்பாடுகளை எழுப்புவது போல இருந்தது. பிசாசு கடவுள் மன்னனின் பிசாசு டிராகன் தூண் கூட விதிவிலக்காக இல்லை. ஆமாம், மனிதர்கள் மற்றும் பிசாசுகளின் பகிரப்பட்ட வரலாற்றில் இந்த நாளில் ஒரு பிசாசு கடவுள் தூண் முழுமையாக அழிக்கப்பட்டது. வேறு வார்த்தைகளில் சொன்னால், இனி முழு கண்டத்திலும் பாம்பு பிசாசு கடவுள் தோன்றாது. லாங் ஹாவோசெனும் அவனது 64வது கமாண்டர் தர பிசாசு வேட்டை படையும் ஒரு புதிய அலையை கொண்டு வந்தனர். இது மனிதர்களுக்கும் பிசாசுகளுக்கும் இடையே இதுவரை சமநிலையில் இருந்த போரில் ஒரு திருப்புமுனையை குறிக்கும் போல இருந்தது. அழிக்கப்பட்ட பிசாசு கடவுள் தூணை வெறித்து பார்த்தபோது எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட மனநிலையில் இருந்தார்கள். பெரும்பாலும் அவர்கள் உற்சாகமாக இல்லை, ஆனால் உணர்ச்சிவசப்பட்டிருந்தார்கள். பிசாசுகள் மீதான வெறுப்பு அவர்கள் அனைவரின் இதயங்களிலும் ஆழமாக வேரூன்றியிருந்தது. பிசாசுகளின் மிக உயர்ந்த அடையாளங்களில் ஒன்றின் அழிவு, அவர்கள் எதிர்காலத்தில் ஒன்பதாவது படிக்கு முன்னேறுவதை விட மிகவும் பெரிய பொருளை கொண்டிருந்தது. வரலாற்றில் பல ஒன்பதாவது படி மனித வலிமையாளர்கள் தோன்றியிருக்கிறார்கள், ஆனால் இதுவே முதல் முறையாக ஒரு பிசாசு கடவுள் தூண் அழிக்கப்பட்டது. ஒரு மிக மதிப்புமிக்க முதல் முறை. 72 பிசாசு கடவுள் தூண்கள் இப்போது 71ஆக மாறின. ஒரு வகையில் மிக முக்கியமான விஷயம் என்னவெனில், லாங் ஹாவோசெனும் அவனது குழுவும் 72 பிசாசு கடவுள் தூண்கள் அழிக்க முடியாதவை அல்ல என்பதை நிரூபித்தார்கள். அவற்றை அழிக்க முடியும். இந்த தகவல் கூட்டமைப்புக்கு மிகவும் முக்கியமானது.